Hey guys, welcome to my channel. Yes, இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த டொயோட்டா பெல்டா மாடல் கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. அது எங்கே நிற்கிது, என்ன ப்ரைஸுக்கு நிற்குன்னு சொல்லிடலாம். நான் வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இப்போவே இருக்கா ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனாம் ஆண்டு தயாரிக்கப்பட்டுன்னு பார்த்தா 2007ஆம் ஆண்டு 2007 இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் எப்போ செய்யப்பட்டுன்னு பார்த்தா 2011ஆம் ஆண்டு 2011 ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த கார் செய்யப்பட்டது. எத்தனாவது ஓனரோட இப்போ விற்பனைக்கு நிற்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் செகண்ட் ஓனர், இரண்டாவது ஓனரோட இப்போ இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது. இதோட இன்ஜின் சிசி எவ்வளோன்னு பார்த்தா 1300 சிசி இதோட இன்ஜின் சிசி. இப்போ வரையும் 2025ஆம் ஆண்டு இந்த வீடியோ பார்க்குறீங்க, இப்போ வரையும் இந்த கார் எவ்வளோ கிலோமீட்டர் கரெக்டாக ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,72,000 கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடி இருக்குது. 1,72,000 கிலோமீட்டர்ஸ் இப்போ வரையும் ஓடி இருக்குது. எல்லா ரெக்கார்ட்ஸுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஃபுல் ஆப்ஷன் இதில் இருக்குது. கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓட்டோ கியர் வசதியோட இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது. இன்டீரியர் பார்த்தீங்கன்னு சும்மா வேறு லெவலில் இன்டீரியர் வளம் இருக்குது. அதுபோல் வெளிப்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கார் ஒயிட் கலரில் நல்ல க்ளீனாக இருக்குது. எந்த விதமான டேமேஜுகளோ ஸ்க்ராட்சுகளோ வெளிப்பக்கம் இல்லாமல் நீட் கண்டிஷனில், பர்ஃபெக்ட் கண்டிஷனில் பாவனைக்கு எடுத்து விற்பனைக்காக இப்போ இருக்குது. அதுபோல் உங்களுக்கு டயர் வளமெல்லாம் உங்களுக்கு ஓகே. உள்ள இன்டீரியர் வளத்தில் ஸ்க்ராட்சுகள் டேமேஜுகள் ஒன்றுமே இல்லை. டேஷ்போர்ட், ஸ்டேரிங், அப்புறம் சீட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஸ்க்ராட்சுகளுமே இல்லாமல் நல்ல நீட்டாக விற்பனைக்காக இலங்கையில் நிற்கிது. செகண்ட் ஓனர், இரண்டாவது ஓனரோட விற்பனைக்காக நிற்கிது. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இந்த காருக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவர் சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். நான் சொல்ல போகிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை, ஜெனூன் பையர்ஸ் உண்மையாக எடுக்க போகிறீங்க, இப்படி ஒரு கார் தான் தேடுறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் இந்த கார் நான் ப்ரைஸ் சொன்ன பிறகு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு நான் இதை விற்பனை செய்ய இருக்கிற கண்டாக்ட் நம்பர் தாரேன். ஓகே, ஃபைனலி இந்த காருக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 67,50,000, 67,50,000 இதுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. சொன்ன இந்த 67,50,000லேருந்து கட்டாயம் அவங்க குறைச்சி தருவாங்க. நீங்கள் நேராக போய் காரை போய் பார்த்து அதில் குறை இருந்துன்னு சொன்னீங்கன்னா கட்டாயம் குறைச்சி தருவாங்க. லீசிங் வசதியும் உங்களுக்கு செய்திருவாங்க. ஆனால் கரெக்டான எவ்வளோ பெர்சன்டேஜ் லீசிங்கெல்லாம் கொடுக்குறான்னு சொல்லி தெரியலை. அதை பற்றி நீங்கள் விசாரிச்சுட்டு போங்க.